ஊட்டிக்கு வர E பாஸ் பெற வேண்டும். ஆங்கிலேயர்களால் ஓர் அழகான பள்ளத்தாக்கு ஊட்டி என்ற நகரமாக உருவானது. பல மில்லியன் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஊட்டியின் காலநிலை உடல் நலனுக்கு ஏற்புடையதாக இருந்ததால் இதனை கோடைக்கால வாழ்விடமாக ஆங்கிலேயர்கள் அறிவித்தனர். ஊட்டி நகரில் மெதுவாக மக்கள் தொகை கூடியது. கோடை காலங்களில் சமவெளி பகுதி வெப்பத்தை விட்டு ஊட்டி வந்து செல்லும் மக்கள் கூட்டம் அதிகரிக்க ஆரம்பித்தது. அன்று குதிரை பந்தயமும் மலர் காட்சி மட்டுமே இருந்தது. நாடு விடுதலையான பின் கோடைக்கால சீசன் பிரபலமடைய இன்று ஊட்டி தாங்க முடியாத நிலை ஏற்பட்டுவிட்டது. இதில் உள்ளூர் மக்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாகிவிட்டனர். வந்து குவியும் கூட்டத்தை கட்டுப்படுத்த தற்போது நீதிமன்றம் அறிவித்துள்ள அறிவிப்பின்படி இம்மாதம் ஏழாம் தேதி முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை ஊட்டி வரும் வாகனங்கள் E பாஸ் பெற வேண்டும் என அறிவித்துள்ளது. இதனால் சுற்றுலா வாகனங்கள் கணிசமான அளவு குறையும், நெரிசல் குறையும், சுற்றுலா பயணிகளுக்கு உணவும் தங்குமிடம் போன்றவை எளிதில் கிடைக்க வாய்ப்பு ஏற்படும் என உள்ளூர் மக்கள் கூறுகின்றனர்.
பொறுத்த அளவுக்கு வெறுமே சுற்றுலாவை மட்டுமே நம்பிதான் இங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரம் இருக்கு. அப்படி சுற்றுலாவை நம்பி வாழ்வாதாரம் இருக்கும் பட்சத்தில் வர ஏழாம் தேதியிலேருந்து E பாஸ் முறை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் அறிவிச்சிருக்காங்க. இந்த E பாஸ் முறையில வந்து மிகப்பெரிய அச்சம் இந்த சுற்றுலா தொழிலை நம்பி செய்யக்கூடிய எல்லாருக்குமே இருக்கு. அப்ப இந்த E பாஸ் முறைன்றது எப்படி அமல்படுத்தப்படும், எத்தனை வாகனங்கள் அதி அனுமதிப்பாங்க, இதனால சுற்றுலாவுக்கு வரக்கூடிய எண்ணிக்கை குறைஞ்சிருச்சுனாக்கா இங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரம் ஒரு கேள்விக்குறியாகப்படும் அப்படின்றதான் நாங்க பாக்குறோம். நாங்க என்ன சொல்றோம்னாக்கா, இந்த கட்டு வாகனங்களை கட்டுப்படுத்த விட கட்டமைப்புகள் சரியாக செய்யப்படணும். நீலகிரி மாவட்டத்துல பார்க்கிங் வசதி இல்ல, கட்டமைப்புகள் சரியா இல்ல, எல்லா வண்டிகளும் ரெண்டே ரோடு தான் இருக்கு, எல்லா வண்டிகளும் ஒரே இடத்துல போய் ஜாம் ஆகக்கூடிய ஒரு விஷயம். அந்த கட்டமைப்புகள் சரி செஞ்சுட்டாலே நிச்சயமாக இந்த E பாஸ் முறை தேவையில்லை அப்படின்றத எங்களோட வணிகர் சங்கங்களோட கருத்து. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பினுடைய எங்களுடைய மாநில தலைவர் விக்ரமராஜா அவர்கள் முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு, இந்த மாதிரி இதை வந்து மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சுற்றுலாவை நம்பி வணிகர்கள் மட்டும் இல்லை, குதிரை ஓட்டுபவர்கள், அப்படி வந்து சாலையோர வியாபாரிகள், இப்படி பல்வேறு குடும்பங்கள் வெறுமே சுற்றுலா பயணிகளை நம்பி மட்டும்தான் அவங்களோட வாழ்வாதாரம் இன்னைக்கு இருக்கு. அப்படி இருக்க பட்சத்துல இது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமோ அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு எங்களுக்குள்ள இருக்கு.
சமீபத்திய சென்னை மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி நீலகிரி மாவட்ட மக்கள் கோவையிலும் திருப்பூரிலும் மற்ற மாவட்டங்களிலும் மற்ற மாநிலங்களிலிருந்தும் வரும் நீலகிரி மாவட்ட குடிமக்களுக்கு E பாஸ் முறையிலே இங்கே உள்ளே வர வேண்டும் என்ற உத்தரவு அதற்கும் பொருந்தியதாக உள்ளது. எனவே தயவு செய்து நீலகிரி மாவட்ட மக்களுக்கு அந்த உத்தரவிலிருந்து விதிவிலக்கு வாங்கி தருமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை கேட்டுள்ளோம். அவரும் ஆவண செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்வேன் என்று உறுதியளித்துள்ளார். எனவே தயவு செய்து நீலகிரி மாவட்ட மக்களுக்கு இந்த விதிவிலக்கில் இந்த விதியிலிருந்து விலக்களித்து மாவட்ட மக்கள் அவர்கள் எந்தவித இடையூறு இல்லாமல் மாவட்டத்திற்கு வந்து போக அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மாணவ மாணவிகள் நீலகிரி மாவட்டத்திலிருந்து மற்ற மாவட்டங்களிலே படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இங்கே வரவும் காரில் வந்தால் E பாஸ் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் விதிவிலக்கு அளித்து நீலகிரி மாவட்ட மக்களுக்கு, சுற்றுலா பயணிகளுக்கு இந்த முறை நாங்கள் யாரும் எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. மலை மாவட்ட மக்களுக்கு இது ஒரு குறைபாடாக இருக்க வேண்டும், இருக்கக்கூடாது என்பதன் அறிவிப்பாகத்தான் இதனை நாங்கள் நிர்வாகத்திடம் கேட்டுக்கொள்கிறோம்.